அரசியலா போயிடும் அதனால்தான் கௌரவ தலைவராக வேண்டாம் நான் சொல்றேன் இதை நீங்கள் அனுமதிக்க கூடாது உங்களை பற்றி நிறைய இருக்கிறது

അത് മാത്രമല്ല ഇത് എടുക്കപ്പെട്ട് പോയി നടപടി പണയമാകുന്ന സരി പണി ഉപകാര

செயல்கூட ஒரு நிலவித்து எந்த காலம் கூடியதாக சரியா அப்ப அதை வேண்டி டவுட் எடுப்போம் அவரு ஆச்சரம் சம்பந்தப்பட்ட தலைவருடைய அப்போ கம்பெனி வந்து

சம்பந்தப்பட்ட இவர் வந்து தங்களுடைய விலறுகை என்று சொன்ன இதையும் அரசியல் அப்பாயின் நான் சொல்றேன் இது சம்பந்தமா நாமல் பிறகு நினைக்கிறேன் சம்பந்தப்பட்ட பெருந்தொற்று அமைச்சருடைய கதைச்சு வந்து தன்னுடைய சகோதரி ஒருவரை வந்து நான் வந்து அப்பாயின் பண்ணிருக்கேன்

அதிகாரிகளோ வேலை எனக்கு தெரியும் மக்கள் அடிப்படையில்

ફરજનું નીકળે છે લેમિનેશન આમાં તો કરીયો કોઈ ના કહેવાય લેમિનેશન નીકળેલા ઉજા ઇનામાં ગરગરીમાં જ નહીં અને ને કેટલી વેતા એને પૂરી પાળ મત ના એને પાટી એ ઊડ હોટ

பொது மக்களுக்கோடங்களுக்கோ அனுமதி இல்லை அடைக்கப்படுகின்ற

இல்லை மாட ஜான் மானம் கிண்ணி தெரிந்து தோய் ரெண்டு கோ அய்யா உங்கள மாதிரி தேளனாடு 393 பேர் நண்டா உள்ளக்கு இல்ல 200 வாக்கு 100 வாக்கு இது முதல்ல எம்வி வா இல்ல ஓட்டாக தான் நிக்குது மையரே இல்லடா இவரும் இல்ல மையரே பேளையமா இப்பதியான ஒரு இப்பதியான ஒரு அத வெட கிட இல்ல அத பெடிசி வெறையடா